ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பல்லிகள், கரப்பான் பூச்சிகள், ஈக்கள், கொசுக்களை விரட்டி அடிக்கிற ஒரு திவ்ய ஔஷதத்தை பத்தி இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். இதை எப்படி தயார் பண்ணணும், இதுக்கு என்ன என்ன பொருட்கள் வேணுங்கிறத இப்போ இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேட்டிவான video எல்லாருக்குமே யூஸ் ஆகும் இல்லையா? நம்ம வீடியோவை லைக் பண்றதுக்கு, ஷேர் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. நீங்க கொடுக்கிற ஒரு லைக் எங்களுக்கு எவ்வளவோ சப்போர்ட் அண்ட் என்கரேஜிங்கா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், மழைக்காலம் வந்துருச்சு. மழைக்காலம் வந்துருச்சுனாலே வீட்டுக்குள்ள கொசுக்கள், ஈக்கள், கரப்பான் பூச்சி, பல்லிகள் எல்லாமே தொல்லை கொடுக்க ஆரம்பிக்குது. அந்த தொல்லையில இருந்து நீங்க தப்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோவை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இது எல்லாமே கன்ஃபார்மா வீட்டை விட்டு வெளியில போயிடும். இது என்னன்னு கேக்குறீங்களா? இது நாப்தலின் பால்ஸ்ங்க. இது பெரிய சைஸ், கலர் இல்லாத மாதிரி நான் எடுத்திருக்கேன். பாத்தீங்க இல்லையா இது எப்படி இருக்குன்னு? கொசுக்கள், ஈக்கள், பல்லிகளை விரட்டி அடிக்கிற சூட்சம நிவாரணி அப்படின்னு சொல்லலாம். 2 நாப்தலின் பாலை எடுத்துக்கிட்டு நம்ம உடல்ல போட்டு நைஸா பவுடரா இடிச்சு வச்சுக்கோங்க. குழந்தைங்க இருக்கிற வீட்டுல வெளியில மார்க்கெட்ல கிடைக்கிற கெமிக்கல்ஸை விட இந்த ஹோம் ரெமடியை நம்ம தாராளமா பயன்படுத்தலாம். இப்போ இந்த மாதிரி இடிச்சிருக்கோம் இல்லையா, இந்த பவுடரை ஒரு பவுல்ல எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா நைஸ் பவுடரா வந்திருக்கு இல்லையா? இப்ப இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டை சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு நம்ம வீட்டை சுத்தமா வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா உபயோகப்படுது. நீங்க கூட பார்த்திருப்பீங்க இல்லையா, வீடு துடைக்கிறப்போ நிறைய பேர் உப்பை யூஸ் பண்ணிருப்பாங்க. இப்ப இதுல சூடா இருக்கிற தண்ணியை சேர்த்திருக்கேன். பாத்தீங்க இல்லையா, புகை வருது இல்லையா? கட்டி வராம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கலந்துகிட்டே இருக்கணும். சூடான தண்ணியை தான் பயன்படுத்தணும். கண்டிப்பா குளிர்ந்த தண்ணியை பயன்படுத்தவே கூடாது. ஏன்னா குளிர்ந்த தண்ணியை ஊத்துனீங்கன்னா இந்த பொருட்கள் கண்டிப்பா கரையாது. இப்ப இதுல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் வினிகரை சேர்த்துக்கலாம். இப்ப இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா டெட்டால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டெட்டாலை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்துகிட்டே இருக்கணும் ஒரு 5 நிமிஷத்துக்கு. 5 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கசடு எதுவுமே இல்லாம ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சு வடிகட்டிக்கோங்க. நம்ம வீட்டை துடைக்கும் போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த லிக்விடை எடுத்து தண்ணியில கலந்து வீட்டை தொடச்சோம்னா வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன பூச்சிகள், கொசுக்கள், ஈக்கள் எதுவுமே வீட்டுக்குள்ளேயே வராது. பாத்தீங்க இல்லையா? இப்ப இத ஒரு ஸ்ட்ரைனரை வச்சு வடிகட்டியாச்சு. இந்த லிக்விடை பாட்டில்ல ஊத்தி எத்தனை நாட்கள் வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்க வீட்டை துடைக்கும் போது எந்த தண்ணியால தொடப்பீங்களோ அதை எடுத்துக்கிட்டு அது கூட இந்த லிக்விட் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை வச்சு வீட்டை சுத்தமா தொடச்சு எடுத்துடலாம். ஒருவேளை உங்க வீட்டுல பல்லி அதிகமா இருந்துச்சுன்னா ஒரு காட்டன் பாலை எடுத்து இந்த லிக்விட்ல முக்கி பல்லி அதிகமா இருக்கிற இடத்துல வச்சிருங்க. இதோட வாசனைக்கு பல்லிகள் பக்கத்துல கூட வராது. சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டுல கெமிக்கல்ஸை பயன்படுத்துறது அவ்வளவு நல்லது இல்லை இல்லையா? ஆனா இந்த லிக்விடை யூஸ் பண்றதால எந்தவித சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. வீட்டுல ஆர்கானிக்கா ப்ரிப்பேர் பண்ற இந்த லிக்விட் எவ்வளவோ நல்லதுன்னு சொல்லலாம். இந்த ஹெல்த்தியான லிக்விடை நீங்களும் தயார் பண்ணி உங்க வீட்டுல இருக்கிற ஈக்கள், கொசுக்கள், கரப்பான் பூச்சி, பல்லிகள் எல்லாத்தையுமே வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடலாம். இத ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டு நீங்களும் பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த இன்ஃபர்மேட்டிவான video எல்லாருக்குமே யூஸ் ஆகும் இல்லையா? சோ லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. நீங்க லைக் பண்றதால இந்த video நிறைய பேருக்கு ரீச் ஆகும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான video வோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.